Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. தாராக்கு வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க நம்ம அரவிந்த். அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, இங்கே எந்த மிஷினும் வந்து ஓடவே இல்லை, நம்ம அனுப்பிச்சி வச்ச mechanic வந்து சூப்பராக வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாறி என்றைக்கா இருந்தாலும் ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணக்கூடாது, இப்போதைக்கு இவங்க தாம்மா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான் நம்மளோட mechanic வந்து ஃபோன் அடிப்பாங்க. சரிப்பா நான் ஃபோனை வச்சிட்றேன், நான் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன், mechanic வந்து நிச்சயம் நம்ம கம்பெனிக்கு வரமாட்டாங்கன்னு தாரா வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. என்ன சிஸ்டர் பண்ண போகிறீங்க? மாறி இந்த ஆர்டர் வந்து முடிக்கக்கூடாது, திருப்பி நம்ம கம்பெனிக்கு பலபடி போகணுன்னு சொல்லிட்டு திட்டம் போட்டோம்ல, அதுக்கு தான் ரெண்டு பேரும் அனுப்பிச்சி வச்சிங்களே, அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க மிஷினை வந்து ஆஃப் பண்ணி போட்டாங்க, இனிமேட்டு ஆன் ஆகலையா, இருக்கிற ரெண்டு மூணு தொழிலாளர்கள்லாம் சரி பண்ணுறேன்னு சொல்லி உக்காந்துருக்காங்களாம், சரி பண்ண வாய்ப்பு இல்லை, நான் நம்ம mechanic ஃபோன் அடித்து வரக்கூடாதுன்னு சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து mechanic வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, இது மாதிரி பழுதாயிடுச்சுன்னு நீ தான் சரி செய்ய கூப்பிடுவாங்க. அவங்க ஏன் மேடம் கூப்பிடணும், நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே நான் உடனே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்காக சட்டுன்னு நான் ரெடி பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ரெடி பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அதுக்குன்னு நான் உங்களெல்லாம் அப்படியெல்லாம் விட்டுறலாம் மாட்டேன். என்ன மேடம் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. நீ அங்கே போகக்கூடாது. என்ன மேடம் சொல்கிறீங்க, நான் போகக்கூடாதா? நான் போகலன்னா கம்பெனிக்கு கொஞ்சம் பெரிய பாதிப்பு வருமே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போகாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் உன் அக்கௌண்ட்டில் வந்து போட்டு விட்டுறேன், சரியா? நான் சொன்னது புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சு மேடம். நான் வந்து அவங்க ஃபோன் அடித்தா உள்ளூர்லேயே இல்லை வெளியூரில் இருக்கேன்னு சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் மாறிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க தொழிலாளர்கள்லாம். மேடம் எங்களால் ஆக வேண்டிய வேலையை பார்த்தோம், ஆனால் என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியல, mechanic தான் மேடம் வரணுன்னொன்னே உடனே ஃபோன் அடிக்கிறாங்க மேனேஜர் வந்து மெக்கானிக்கு, சார் உங்கள் அவசரத்துக்கெலாம் என்னால் வர முடியாதுங்கிற மாதிரி அங்கே கொஞ்சம் திமிரா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல மேடம் பேசுகிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல மாறி வந்து கேட்டோன்னா உடனே வாங்க, நான் நாளைக்கே வந்து ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி மேடம் உடனே என்னால் வர முடியும்? என்னங்க நான் எவ்வளோ தன்மையாக பேசுகிறேன், நீங்கள் என்னங்க எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நான் வெளியூரில் இருக்கேன் மேடம் அப்படின்னு ஒரு ஊர் பேரை வந்து சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அவங்க வெளியூரில் இருக்காங்களாம், இப்போதைக்கு வர முடியாது, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே இந்த தகவலை வந்து சூர்யா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறி இது மாதிரி பிரச்சனையாயிடுச்சு, அவர் வேற வெளியூரில் இருக்கார், இப்போ என்ன பண்ணுறது? உங்களுக்கு இந்த மிஷினரிஸ்லாம் சம்மந்தப்பட்டு தெரிஞ்சவங்க நல்லா வந்து இதுலேயே வந்து அலசி ஆராய்ஞ்சி வேலை பார்க்குறவங்க யாரும் பழைய mechanic யாரும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மாறி கரெக்டாக ஆமாம் தேவி அம்மா இருக்கிறப்ப செந்தில்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சூப்பராக வந்து வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு தெரியாத ஒரு சின்ன விஷயமே இருக்காது, எல்லாமே வந்து அத்துப்படி.
அவங்க ஃபோன் நம்பர் விலாசம் எதுவும் தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படி மாதிரி தெரியும், நான் அப்போ ரொம்ப சின்ன பையன், ஆறு ஏழு வயசு தான் இருக்கும். ஆனால் நிச்சயம் அவங்க சம்மந்தப்பட்ட டீட்டெயில்லாம் இன்னமும் நம்ம ஃபைலில் தான் இருக்கும். வெண்ணிலா வச்சு அதை முதல்ல பாருன்னொன்னே வெண்ணிலா வந்து அந்த ஃபைலை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்தோன்னே செந்திலோட வீட்டு அட்ரஸ் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாரியும் வெண்ணிலாவும் இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டுறாங்க. அரவிந்த், அச்சச்சோ இவர் வந்தால் எதுவும் சரி பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது, இந்த தகவலை முதல்ல அம்மாட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம தாராக்கு வந்து அரவிந்த், என்னப்பா mechanic தான் வரமாட்டேன்ட்டாங்களே. ஆமாம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி mechanic வந்து வரல, ஆனால் இங்கே ஒரு புது பிரச்சனை வந்திருக்குமா, யாரோ செந்தில்னு ஒருத்தவங்க உங்களுக்கு தெரியுமா? ஆமாம்ப்பா, ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கம்பெனியில் வந்து வேலை பார்த்தாரு, இப்போ தான் சமீபத்தில் வந்து ஓய்வு வந்து பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள தான் கூப்பிட போகிறாங்க. இல்லைப்பா அவருக்கு வயசாயிடுச்சு, அவர்லாம் வந்து சரியெல்லாம் செய்ய மாட்டாங்க, வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிம்மா நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே தான், உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அதெல்லாம் நம்பிக்கை இருக்குப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல தாரா. ஒரு பக்கம் செந்தில் வீட்டுக்கு வந்து கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. நம்ம மாரி, நீங்கள் யாருமா, என்ன வேணும்னு செந்தில் வீட்டு வாசலில் தான் வந்து கேட்குறாங்க. நம்ம மாரி, ஐயா எனக்கு ஒரு சின்ன உதவி வேணும். உதவியா? நீங்கள் முதல்ல யாருன்னு சொல்லுங்கன்னொன்னே, தேவி அம்மா இருக்காங்களே. ஆமாம், அவங்க தான் எனக்கு படி அளந்து போடுற சாமி, அவங்களோட மருமக தான் நான் அப்படின்னு சொன்னோன்னே, தேவி அம்மாவோட மருமகளா? ஐயோ உள்ளே வாங்கம்மா, உங்களை யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் நான் இப்படி சொல்லிட்டு இருக்கேன், உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஐயா முதல்ல நீங்கள் உட்காருங்கய்யா, உங்களுக்கு தான் என் தாத்தா வயசாகுது, அப்படி இருக்கும்போது நீங்கள் உட்காந்து அதுக்கப்புறம் தான் நான் உட்காரணும்னு சொன்னோன்னே, சூப்பர்மா, இந்த காலத்தில் இப்படிப்பட்ட பசங்கள்லாம் இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு அந்த ஐயா உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மாறி வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல. எனக்கு சின்னதாக ஒரு உதவி வந்து பண்ணணும், கம்பெனியில் இது மாதிரி மிஷின் வந்து பழுதாயிடுச்சு, நீங்கள் தான் வந்து சரி செஞ்சு தரணும். பழைய மிஷினா புது மிஷினான்னு கேட்குறாங்க. பழைய மிஷின் தான். அப்போனா எனக்கு எல்லாமே வந்து அத்துப்படியுமா, நான் பார்த்துட்றேன், வாங்கம்மா போகலாம், என்னால் ஆன முயற்சி வந்து செய்கிறேன்னொன்னே ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொல்லி காரில் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து இவங்க தான் வெண்ணிலா, இந்த கம்பெனியை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிறாங்க எனக்கு கீழே இருந்து அப்படின்னு நம்ம மாறி வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. வாங்கய்யா வாங்கய்யா, உங்களோட அனுபவத்தினால இதெல்லாம் ஒரு விஷயமா, சட்டுப்புட்டுன்னு செஞ்சிட மாட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. ஒரு பக்கம் வந்து அரவிந்த் வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே வந்து இவருக்கே வயசாயிடுச்சு, அப்படி இருக்கும்போது இவரெல்லாம் எப்படி இந்த மிஷின்லாம் வந்து பார்த்து வேலையெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா தம்பி, அப்போனா நீங்கள் சின்ன பையன் தானே, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும்ல, நீங்கள் செஞ்சிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னோன்னே மாரியும் வெண்ணிலாவும் க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் என்னை பார்த்து நக்கலாக சிரிக்கிறீங்க, அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு புரியலையா, எதுக்கு தேவையில்லாமல் பேசி இப்படி அசிங்கப்பட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாரி.
சரி இவர் பார்த்தா மட்டும் என்ன ஆக போகுதுன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இதான் ஏன் ஓடாமல் நிற்கிது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த மிஷினை வந்து பழுது செஞ்சாங்கல்ல அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. நிச்சயம் வராலாம் சரி செய்ய முடியாது, நாங்கள் சூப்பர் mechanic எங்களுக்கு தெரியும்னு சொன்னோன்னே சரி உங்களை நம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. பிரச்சனைன்னு பார்த்தா எப்போலேருந்து ஓடல அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இப்போ தான் ஏன் ஓடல, சமீபத்தில் தான் ஓடலையா சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து எந்த பாக்ஸில் வந்து அந்த ரெண்டு மெக்கானிக்கும் வேலை பார்த்தாங்களோ அதே பாக்ஸை தான் திறக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி திறந்தோன்னே இவர் மாட்ட உட்காடுறாங்க. இத்தனாவது ஸ்பேனரு இத்தனை எண்ணிக்கை அப்படி இப்படின்னு சொன்னோன்னே அந்த டூல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அந்த ஐயா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே சட்டு புட்டுன்னு வந்து பார்க்குறாங்க. ஓ இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடந்த மாதிரி தெரியலையே, ஏதோ ஒன்று யாரோ ஏதோ செஞ்ச மாதிரி தானே இருக்குன்னு அந்த ஐயா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சோன்னு கரெக்டாக வந்து அந்த எல்லாம் ரிப்பேர்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து அரவிந்த் பார்த்தோன்னு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா கரெக்டாக வந்து உட்கார்றாப்புல இந்த மிஷினில் தானே வந்து இவங்க ஏதாவது வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து ஆன் பண்ணுறாங்க. இப்போ ஆன் பண்ணுங்க ஓடணுன்னே அப்படியே ஓட ஆரம்பிச்சிருது. ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, நீங்கள் வந்து தான் நம்ம கம்பெனியை காப்பாற்றிட்டீங்க அப்படியெல்லாம் சொல்லி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, இது என்னோட கடமை. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து செல்வா ஐயாலாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அவர் கையை வச்சா ஓடாமல் ஏதாவது இருக்குமா, ஐயா இன்னொரு வாட்டி நீங்கள் தான் இந்த ஃபீல்டில் ராஜான்னு காட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது இது நம்ம தேவியம்மா இருந்த கம்பெனி, நான் வந்து ஏதாவது என்னால் முடிஞ்ச உதவியை வந்து செய்வேன். ஐயா வந்து பேசினோன்னே வெண்ணிலா ரொம்ப நன்றி சொல்ல ஐயாக்குனோன்னே எல்லாருமே வந்து நன்றி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கையெடுத்து கும்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம வெண்ணிலாவும் எல்லாரும் பார்த்தீங்களா முடியாதுன்னு சொன்னீங்க, அனுபவங்கிறது பெரிய விஷயங்க. அவங்க வாழ்க்கையில் ஏகப்பட்ட அனுபவம்லாம் கற்றுருப்பாங்க, அதில் தான் ஒரு சின்ன விஷயம் சரிங்களா. ஆட்டோ கூட்டிகிட்டு வா வெண்ணிலா ஐயாக்காக.